உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன், சுக்கிரன், புதன் மூவரும் உங்களுக்கு ஆதரவாக இம்மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார்கள். வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பணத்தட்டுப்பாடு இருக்காது. அதே தருணத்தில் செலவினங்களும் அதிகமாக இருப்பதால் சேமிப்பிற்கு இடம் இருக்காது. ஜென்மராசியில் சனி செவ்வாய் அமர்ந்திருப்பதாலும் தனஸ்தானத்தில் ராகு இருப்பதாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்தும். உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கச் செய்யும் உணவு வகைகள், காய்கனிகள் ஆகியவற்றை தவிர்த்தல் முக்கியம். அவசியமில்லாமல் வெளியில் வெளிச்செல்வதை குறைத்துக் கொள்ளவும். கூடிய வரையில் வெளியூர் பயணங்களையும் இம்மாதம் தவிர்ப்பது ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவிகரமாக இருக்கும். குரு பகவானும் அனுகூலமாக இல்லாததால் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தனஸ்தானத்தில் ராகு பலமாக நிலை கொண்டிருப்பதால் வீண் கவலைகள் சற்று அதிகமாகவே இருக்கும். சில தருணங்களில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும். சற்று கண்டிப்பாக இருந்தால் தவிர்க்கலாம். திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. உத்தியோகம். வேலை பார்க்கும் இடத்தில் தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பது மிகவும் அவசியம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் தான் காரணம் என்ற அவப்பெயர் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. நிர்வாகத்தினரின் குறைகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாம். தொழில் வியாபாரம். உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களின் விலை உயர்வதால் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. தொழிலாளர்கள் பிரச்சனை ஒருபுறமும் நிதி நிறுவனங்களின் நெருக்கடி மறுபுறமும் என உங்களுக்கு பொறுமைக்கு சோதனையான மாதமாகும். சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து வரவேண்டிய மாதம் இது. சில்லறை வர்த்தகர்கள் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை செவ்வாய் சனி இணைந்திருப்பது எடுத்துக்காட்டுகின்றது. கலைத்துறையினர். மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் வருமானம் ஓரளவு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. இருப்பினும் கடைசி இரண்டு வாரங்களில் பணத்தட்டுப்பாடு சற்று கடுமையாகவே இருக்கும். மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் நல்லது. அரசியல் துறையினர் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய தருணம் அது என்பதை ஜென்மராசியில் உள்ள சனியும் செவ்வாயும் உணர்த்துகின்றன. வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதை மறந்துவிட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது உங்களை பேராபத்தில் கொண்டுவிடக்கூடும். மாணவ மாணவியர் மாதம் முழுவதும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிலை கொண்டுள்ளன. பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களின் ஆதரவு மனதை நெகிழச் செய்தல். ஜெய ஜென்ம ஜென்மச்சனி தோஷத்தினால் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்க வேண்டும். இரவில் நீண்ட நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாம். விவசாயத்துறையினர் ஜென்மராசியில் செவ்வாயுடன் சனி சேர்ந்திருப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். பெண்மணிகள் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும்.
உடலில் அசதியும் சோர்வும் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாதவிடாய் கோளாறுகள், மூட்டு வலி, கைகால் குடைச்சல் ஆகியவை வருத்தும். ஓய்வு அவசியம். பரிகாரம்: செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் சென்று தீபம் ஏற்றி வைத்துவிட்டு தரிசித்துவிட்டு வர வேண்டும். சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை ஏழு முதல் பத்து காலை வரை. நன்றி.